ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பிப்ரவரி எபிசோடோட ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆதி வந்து சாப்பிட்டுட்ருக்காரு. அப்போ உடனே அந்த சமையக்கார அம்மா கிட்டே கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து ரெண்டாவது நாள் யார் சமைச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்றைக்கி யார் சமைச்சிங்க அப்படின்னு உடனே அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் தான் பண்ணேன், அன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டது வந்து என்னோட பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து சமைச்சு கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து யோசித்து பார்க்குறாரு, அவர் சாப்பிட்டதையும் எங்கள் அம்மா சமையல் மாதிரியே இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதையும் அவர் நினச்சி பார்க்குறாரு. இப்போ வந்து பாரதியே வீட்டுக்கு சமைக்க வராங்க. உடனே அந்த தாத்தா சொல்கிறாரு, தம்பி இன்றைக்கி நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணு தான் இன்றைக்கி சமைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரதி எப்படி கிச்சனில் அங்கேயும் இங்கேயும் நின்று ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. இவங்களும் அந்த பாட்டோடு சேர்ந்து கூட பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே ஆதி வந்து மாடியிலேருந்து சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் சத்தமாக பாடுங்களேன், நானும் கேட்பேன்ல அப்படிங்கிறாரு. உடனே இவங்களும் கொஞ்சம் சத்தமாக பாடுறாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு மயக்கம் வந்துடுறது. அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே ஆதி மாடியிலேருந்து ஓடி வந்து பாரதியை பார்த்து பாரதியை தூக்கிட்டு வாசலில் வந்து வண்டி பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு போகிறாரு. அதோட ப்ரோமோ முடியுது. ஸோ இதை பார்க்குறதுக்கே இப்போது ஆதியும் பாரதியும் திருப்பி சேர்ந்துருக்கிறத பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எல்லாருமே கொஞ்ச நாளாக வந்து ஆதி பண்ணது தப்பு அப்படின்னு நினச்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து அழகர் மூலமாக ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. பாரதி மேலே இருக்கிற அளவுக்கு அதிகமான காதல், அதே மாதிரி அவங்க அம்மாவை மறக்க முடியாதது, அம்மாவை நினைக்கும் போதெல்லாம் பாரதியை நினச்சி வெறுக்கிறது, இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் ஆதி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அழகர் சொன்னார். பட் என்னதான் இருந்தாலும் ஆதி தவிக்க விட்டது தப்பாக இருந்தாலும் இதுக்கும் வந்து பாரதி மேலே இருக்கிற அன்பு தான் காரணங்கிற மாதிரி இப்போ டேரக்டர் சொல்ல வச்சுருக்காரு. பார்ப்போம் இதுக்கப்புறம் idhayamserial எப்படி போகுதுன்ட்டு. idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.